நாடகம் எப்படி இருந்துச்சுமா? எல்லாரும் சொல்றீங்களா?
சிறப்பா இருந்தது.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. அமைப்பாளர் தேடின்னு வந்து, ஏன்னா காரிய கூத்து கூட வந்து தேடின்னு வந்து ஆரணியில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் திருப்திங்களாம்மா நாடகம்? ரொம்ப நன்றிங்க. ஒரு திருவிழாக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்ல முறையில் நான் பண்ணி கொடுக்குறேங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய எங்கள் ஸ்ரீ வடலிப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி மாநகரம் சிவா அம்மு நாடக அமைப்பாளர் மூலியமா அந்த கல்லாலிப்பட்டு என்ற கிராமத்துல நாடகம் நடைபெற்றது. உண்மையாகவே சூப்பர் கிராமங்க, ஒரு அற்புதமான ஒரு கிராமம். இவ்வளோ கூட்டம் சண்டை சச்சரவு இல்லாமல் பொழுதுடைய வரைக்கும் பார்த்தீங்க. எங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து, எங்களுக்கு வாரி வாரி கொடுத்து, ஒரு உற்சாகம் கொடுத்த ஒரு நல்ல கிராமம். அந்த கிராமத்தை எங்களால் மறக்கவே முடியாதுங்க. எங்க நாடக மன்றம் உங்களுக்கு பிடிச்சதுங்களா? திருப்திங்களா? ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நீங்க பொழுது வந்து கொடுக்குற பணம் ரெண்டாவது விஷயம் சொல்லுங்க. எங்கள் பரணி நாடக மன்றத்திற்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் அனைவரும் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும். அடுத்த முறை எங்கள் நாடக மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் சொன்னால் ஆரணி மாநகரம் சிவ அம்மு நாடக அமைப்பாளர் இடத்துல எங்கள் நாடக மன்றத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அம்மனுக்கு நல்ல முறையில் கா கொடுத்து முடிச்சலாம். கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா. நாடகம் எப்படி இருந்துச்சுமா? எல்லாரும் சொல்றீங்களா?
சிறப்பா இருந்தது.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. அமைப்பாளர் தேடின்னு வந்து, ஏன்னா காரிய கூத்து கூட வந்து தேடின்னு வந்து ஆரணியில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் திருப்திங்களாம்மா நாடகம்? ரொம்ப நன்றிங்க. ஒரு திருவிழாக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்ல முறையில் நான் பண்ணி கொடுக்குறேங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய எங்கள் ஸ்ரீ வடலிப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி மாநகரம் சிவா அம்மு நாடக அமைப்பாளர் மூலியமா அந்த கல்லாலிப்பட்டு என்ற கிராமத்துல நாடகம் நடைபெற்றது. உண்மையாகவே சூப்பர் கிராமங்க, ஒரு அற்புதமான ஒரு கிராமம். இவ்வளோ கூட்டம் சண்டை சச்சரவு இல்லாமல் பொழுதுடைய வரைக்கும் பார்த்தீங்க. எங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து, எங்களுக்கு வாரி வாரி கொடுத்து, ஒரு உற்சாகம் கொடுத்த ஒரு நல்ல கிராமம். அந்த கிராமத்தை எங்களால் மறக்கவே முடியாதுங்க. எங்க நாடக மன்றம் உங்களுக்கு பிடிச்சதுங்களா? திருப்திங்களா? ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நீங்க பொழுது வந்து கொடுக்குற பணம் ரெண்டாவது விஷயம் சொல்லுங்க. எங்கள் பரணி நாடக மன்றத்திற்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் அனைவரும் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும். அடுத்த முறை எங்கள் நாடக மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் சொன்னால் ஆரணி மாநகரம் சிவ அம்மு நாடக அமைப்பாளர் இடத்துல எங்கள் நாடக மன்றத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அம்மனுக்கு நல்ல முறையில் கா கொடுத்து முடிச்சலாம். கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா.